திருபுவனம் அஜித் குமாரனுடைய வழக்கு எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுல முக்கிய குற்றவாளியாக இதுவரை கைது செய்யப்படாமல் இருப்பது நிகிதா என்கின்ற அந்த புகார் கொடுத்த பெண்மணி. அந்த பெண்மணியை புதிய தலைமுறையில பேட்டி எடுக்கிறாங்க, மற்ற பத்திரிகையாளர்கள்லாம் போய் பேட்டி எடுக்கிறாங்க, யூடியூப்ல உட்கார்ந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவர்கள் தலைமறைவு அப்படிங்கிற செய்தியை மட்டும் இன்ன வரைக்கும் காவல்துறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நீதிமன்றம் ஒரு பக்கம் விசாரணையை மேற்கொண்டுகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல அரசியல் கட்சிகள் ஆர்ப்பாட்டங்களை அறிவித்து அந்த பாதிக்கப்பட்ட அஜித் குமாருக்கு உரிய நீதி வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராட்ட களத்துல ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி கடந்த வாரத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்தை அதே திருப்புவனத்துல நடத்தி இருந்தாங்க. நாளை, அதாவது 8ஆம் தேதி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தலாம்னு திட்டமிட்டு காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த அனுமதியை காவல்துறை நிராகரிச்சிருக்கு. அதுக்கு சில காரணங்கள் காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலுமே காவல்துறை மிக நேர்மையாக இதுல நடந்துக்கிச்சா? போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல பேசுறாரு. ஆனால் அவருடைய காவல்துறை ஒரு முக்கியமான பிரச்சனை, தமிழ்நாட்டை முழுக்க உலுக்கிய ஒரு சம்பவத்திற்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. என்னவா இருக்கும்? அனைத்தவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து திருப்புவனத்துல இறந்த அஜித்குமார் அவர்களுக்கு உரிய நீதி வேண்டும், அதுல பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கறது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சம்பந்தப்பட்டு அந்த தாக்குதலை ஏற்படுத்திய காவலர்கள், அதற்கு காரணமான நபர்கள், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதை வந்து வற்புறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டத்தை திட்டமிட்டு நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கடந்த வாரத்துல காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. நேற்று இரவு திடீர்னு ஒரு 1 மணிக்கு காவல்துறைக்கு ஞானோதயம் வந்து, அதாவது 7ஆம் தேதி காலை அதிகாலை 1 மணிக்கு அந்த புகார், அதாவது ஏற்கனவே மனுவை கொடுத்திருந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க, அவங்கள அழைச்சு இந்த மாதிரி நாங்க அனுமதியை மறுக்கிறோம், அதனால வந்து நீங்க கூட்டத்தை ரத்து பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல ஒரு 8 காரணங்களை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதுல முதல் காரணம், இந்த மாதிரி நீங்க அனுமதி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு காரணமா சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பக்கத்துல ஒரு கோவில்ல வந்து திருவிழா நடக்குது, தேரோட்டம் நடக்குது. அந்த தேரோட்டத்திற்கு காவல்துறையினர் அதிகப்படியா தேவைப்படுறதுனால இங்க வந்து காவலர்கள் இல்ல, எங்களுக்கு வந்து பற்றாக்குறை இருக்கு, அதனால நாங்க அனுமதியை மறுக்கிறோம். அதுக்கப்புறம் பக்கத்து ஊர்ல இன்னொரு கோவில்ல திருவிழா நடக்குது, அங்கேயும் வந்து நாங்க காவல்துறையை வந்து அனுப்ப வேண்டியது இருக்கு, அதனால இந்த கூட்டத்தை நாங்க அனுமதியை மறுக்கிறோம் அப்படின்னு ஒரு 8 காரணங்கள். அதுல குறிப்பா 8வது காரணத்தை சொல்லியிருக்கிறதுல, பொது அமைதிக்கு பங்கம் வந்துடும், இங்கு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய அவசியம் இருப்பதால். யாருக்கு அவசியம் இருக்கு? காவல்துறை. அதாவது இந்த போராட்டம் என்பது காவல்துறைக்கு எதிராகத்தான் நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டமே திருப்புவனத்துல அஜித்குமார் என்கின்ற இளைஞரை முறைப்படி விசாரணை நடத்தாது. இன்னைக்கு நீங்க முறைப்படி லெட்டர் கொடுத்துருக்கீங்கல்ல, லெட்டர் கொடுத்து உங்க அனுமதியை நாங்க மறுக்கிறோம் அப்படின்னு இவ்வளவு ப்ராம்ப்டா நேர்மையின் கரங்களுக்கு சொந்தக்காரங்களா நடந்துகிட்டு இருக்கிற இந்த தமிழ்நாடு காவல்துறை ஒரு புகார் வந்தால் அந்த புகார் மீது எஃப்ஐஆர் போட்டு விசாரணை நடத்தி இருந்திருந்தா, உங்க சட்டம் ஒழுங்கை நீங்கள் சரியா கடைபிடிச்சிருந்திருந்தா, அஜித் குமாரை முறைப்படி எஃப்ஐஆர் போட்டு அவரை கூட்டிட்டு போய் நீங்க விசாரணை நடத்தி இருந்திருந்தா, அவரை அடிச்சு துன்புறுத்தாம பைப்பால அடிக்காம அவருக்கு உடம்புல 44 இடத்துல காயம் ஏற்படுத்தாம மிளகா பொடி அள்ளி ஆணுறுப்புல போடாம மிளகா பொடி அள்ளி வாயில போடாம மிளகா பொடி அள்ளி காதுல போடாம முறைப்படி நீங்கள் விசாரிச்சிருந்திருந்தா, நீங்கள் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திருந்தால் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அவசிய வெங்காயமே இருந்திருக்காது. ஆனா நீங்க திட்டமிட்டு ஒருத்தனை கொலை பண்ணணும், 500 ரூபாய் காசு கேட்டுட்டான் வீல் சேர்ல தள்ளுறதுக்கு அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய ஈகோவால, இந்த ஈகோவுடைய மொத்த மூட்டையா இருக்கிற அந்த நிகிதாங்கிற ஒரு பெண்மணி அவங்களுக்கு அதிகார வர்க்கத்துல நிறைய பேரோட தொடர்புல இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட பிஏவாக இருந்த 2009-10 காலகட்டங்கள்ல இருந்த அந்த பிஏவோட தொடர்புல இருந்தாங்க அப்படிங்கிற இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி ஒரு அப்பாவி இளைஞரை அடிச்சு கொலை பண்ணிட்டு இன்னைக்கு அதுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினா அனுமதி கொடுக்க முடியாது. உங்கள்ட்ட யாரு கேட்டா? உங்கள்ட்ட கேட்டது பாதுகாப்பு அல்ல, எங்களுக்கு காவலர்கள் வேணும், நீங்க இங்க வந்து கூட்டம் அதிகமா வரும், காவலர்கள் வந்து நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு நாங்க பாதுகாப்பு கேட்கல. உங்கள்கிட்ட இருந்து இந்த நாட்டு மக்களை பாதுகாக்கிறதுக்கு காக்கி சட்டை போட்ட இந்த மாதிரி கருங்காலிகள் காக்கி சட்டை உருவத்துக்குள்ள இருந்துகிட்டு மிக கொடூரமான வேலைகளை செய்கின்ற அந்த காவலர்கள்ட்ட இருந்து, காவலர்கள் போர்வையில இருக்கிற அந்த கொலைகாரர்கள்ட்ட இருந்து நாட்டு மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த ஆர்ப்பாட்டம். அதுக்கு தான் நாங்க அனுமதி தான் கேட்டிருக்கோம். நாங்கள் ப்ரொடெக்ஷன் கேட்கல. அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவா சொல்லியிருந்தாரு, நாங்க யாருக்கிட்டையும் பாதுகாப்பு கேட்கல. ஐயா நாங்க வந்து ஒரு 500 பேர் வரப்போறோம், எங்களை வந்து திமுகங்கிற அந்த குண்டர் படை வந்து தாக்க முற்படும், அந்த திமுக குண்டர் படை வரும்பொழுது அவர்கிட்ட இருந்து எங்களை பாதுகாப்பதற்கு நீங்க வாங்க, எங்களுக்கு வந்து நீங்க கூட நில்லுங்க அப்படின்னு நாங்க கேட்கல. நாங்க அவங்கள தேர்தல் நேரத்திலேயே திமுகவுடைய குண்டர்களை எப்படியெல்லாம் நாங்க சந்திச்சோம், எதிர்கொண்டோம் அப்படிங்கிறது காவல்துறைக்கு நல்லாவே தெரியும். அப்போ அனுமதி கேட்கறது நாங்கள் போராடுவதற்கு அனுமதி, சட்டத்தை மதித்து தான் நாங்க அனுமதி கேட்கிறோம். திடுதிப்புன்னு நாங்க போய் ஒரு 500 பேர் அங்க நின்றுகிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணணும். ஆர்ப்பாட்டம் பண்ணா அங்க கூட்ட நெரிசல் ஏற்படும், அங்க போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், அங்க வந்து மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அப்படி இல்லாம எங்களுக்கு முறைப்படி அனுமதி கொடுங்க.
போக்குவரத்தை மாற்றி விடுங்க. மக்கள் அதிகமாக கூடுறாங்களா, மக்களை நெறிப்படுத்துவதற்கு ஒழுங்குபடுத்துவதற்கு நீங்கள் கூட வந்து நின்னா நில்லுங்க, நிக்காட்டி போனா போங்க. கூட்டத்தை எப்படி நடத்தணும்னு நாம் தமிழர் கட்சிக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சியுடைய மாவீரர் நாள் நடந்துச்சு, மாநாடுகள் நடந்திருக்கு. எந்த இடத்துலயாவது காவல்துறைக்கு ஒரு சின்ன வேலை வச்சிருப்போமா? உங்களுக்கு போக்குவரத்து சரி செய்யறதுக்கோ அல்லது கூட்ட நெரிசலை நெறிப்படுத்துவதற்கோ அங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளே போதும். நாம் தமிழர் கட்சியில பாதுகாப்பு படைன்னு ஒண்ணு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு, வர்ற பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு, அங்க இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய பாதுகாப்பு படை, முன்னாள் ராணுவ வீரர்கள், அதுல இருந்து ஓய்வு பெற்று வந்தவங்க இருக்கிறாங்க. நாங்க எங்களை பாதுகாத்துக்குவோம், அண்ணன் சீமானை பாதுகாத்துக்குவோம், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை நாங்கள் பாதுகாத்துக்குவோம். திமுக குண்டர்களை பாதுகாப்பதற்கு நீங்க வந்தா வாங்க, வராட்டி போனா போங்க. காவல்துறையிட்ட முறைப்படி அனுமதி கேட்கிறோம். ஜனநாயக உரிமை. ஒரு தவறு நடந்திருக்கு, ஒரு அரசு இயந்திரம் தவறு பண்ணியிருக்கு. ஒரு அரசுன்னா இப்ப 5 காவலர்கள்னா அந்த 5 காவலர்கள் மட்டும் இல்ல, அந்த 5 காவலர்களை கட்டுப்பாட்டுல வச்சிருந்த டிஎஸ்பி, அந்த டிஎஸ்பியை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற எஸ்பி, அந்த எஸ்பியை வந்து கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற டிஐஜிகள், அந்த டிஐஜிகளை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற டிஜிபி, இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து இதை சரி பண்ணி இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த அரசு இயந்திரம் தவறு செஞ்சிருக்கு, அதை சுட்டி காட்டணும், அதை மக்கள் இடத்துல வெளிக்கொண்டு வரணும், மக்களுக்கு அது என்னங்கிறது புரியணும். இதுல யார் யாரெல்லாம் தவறு செஞ்சிருக்கா அந்த உண்மை குற்றவாளிகள் தவறி விடக்கூடாது, தப்பித்து விடக்கூடாது. 50 லட்சம் ரூபாய் பேரம் பேசியிருக்கிறான். ஏன்னா ஒருத்தன் இறந்து போயிட்டான், அவனுக்கு போய் 50 லட்சம் ரூபாய் பேரம் பேசியிருக்கிறான். அவனை மாட்டி விடணும், அவனை கோத்து விடணும், அதை வந்து உள்ள போய் சிறை தண்டனை அனுபவிக்கணும். அவனுக்கு ஆதாயம் இல்லாம ஏன் அவன் 50 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கணும்? அவனுக்கு எந்த சிக்கலுமே இல்லைன்னா அவன் ஏன் முன்னாடி வந்து ஆஜராகணும்? அப்ப இத்தனை கேள்விகள் இருக்கு. இதுல டிஎஸ்பிக்கு எஸ்பிக்கு தெரியாது, டிஎஸ்பிக்கு நேரடியா அந்த அதிகாரி கூப்பிட்டு சொன்னாரு. அந்த அதிகாரி கூப்பிட்டு சொன்னா எஸ்பி சொல்லாம டிஎஸ்பி எப்படி ஸ்பெஷல் டீம் அனுப்பலாம்? அப்ப டிஎஸ்பியை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர்றீங்க. இந்த வழக்கு வெளியில தெரிஞ்சதுனால டிஎஸ்பி யாருக்கும் தெரியாம, எஸ்பிக்கு தெரியாம ஆள் அனுப்பி இருக்கிறாரு, இன்ஸ்பெக்டருக்கு தெரியாம ஸ்பெஷல் டீமை வச்சு அவர் அடிச்சு துன்புறுத்திட்டாரு அப்படின்னு டிஎஸ்பியை கார்னர் பண்றீங்க. இது தெரிந்த வழக்கு. தெரியாத வழக்குல எத்தனையோ வழக்குல எஸ்பிக்கு தெரியாம டிஎஸ்பிக்கு தெரியாம இன்ஸ்பெக்டர்கள் லஞ்சம் வாங்கிருக்கலாம்ல, எத்தனையோ வழக்குகள்ல எஸ்ஐகள் மாத்தி எழுதியிருக்கலாம்ல. இப்பயும் நாங்க வந்து தெளிவா இருக்கிறோம், பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீதி வேணும், தவறு செய்தவர்கள் தப்பித்து விடக்கூடாது. நீங்க உண்மையிலுமே நேர்மையான காவல்துறை, இவ்வளவு காரணங்களை சொல்லி இந்த கூட்டத்தை எப்படியாவது தடை பண்ணிடணும்னு யார் சொன்னா உங்களுக்கு? மேலிடத்து உத்தரவா? மேலிடத்துல சொன்னதுனாலதான் இந்த வேலையை நீங்க செய்யறீங்களா? மேலிடத்துல சொன்னாங்கன்னா மேலிடத்துலதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழ்நாட்டுல 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் நடந்திருக்கு. எல்லா போராட்டங்களுக்கும் இது ஜனநாயகத்தை காக்கின்ற அரசாங்கம் என்பதால நாங்க அனுமதி கொடுத்திருக்கோன்றீங்களே, அப்புறம் ஏன் போராட்டத்துக்கு மறுப்பு தெரிவிக்கிறீங்க? ஒரு பக்கம் சட்டமன்றத்துல உட்கார்ந்து வாய்கிழிய சவுடால பேசுறது, ஜனநாயக உரிமையை நாங்க தான் மீட்டெடுக்கிறோம், ஜனநாயகத்துல வந்து 1 லட்சம் போராட்டங்களுக்கு மேல நாங்க அனுமதி கொடுத்திருக்கிறோம், இந்த அரசு தவறு செய்தால் உடனடியாக நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், யாரு தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்கிறோம். சட்டமன்றத்துல மட்டும்தானே?
மக்கள் மன்றத்துல அதை வெளிக்கொண்டு வரணும். இந்த சட்டம், இந்த ஒழுங்கு, இதை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை தவறு செஞ்சிருக்கு. நீங்க உங்களை திட்டுவாங்க. நாம் தமிழர் கட்சி கூட்டத்தை போட்டா இந்த காவலர்கள் 5 பேரையும் சரமாரியா கேள்வி கேட்பாங்க. டிஎஸ்பியை கேள்வி கேட்பாங்க, எஸ்பிக்களை கேள்வி கேட்பாங்க, டிஐஜிக்களை கேள்வி கேட்பாங்க, அரசை கேள்வி கேட்பாங்க, ஸ்டாலின் நாக்க புடிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஏன்னா இந்த காவல்துறையை வந்து அவரு தான் கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு, அவருடைய துறைக்கு கீழே தான் இந்த காவல்துறை வருது, அதனால அவரை கேள்வி கேட்பாங்க அப்படின்னு ஸ்டாலின் பதில் சொல்ல முடியாம திணறுவாரு. ஸ்டாலினை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பதில் சொல்ல முடியாம திணறுவாங்க. அப்படிங்கிறதுக்காக விசுவாசத்துக்கு வேலை செய்றீங்களா? பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கணும்ல, நீங்க எல்லாத்தையும் பெற்றுக் கொடுத்துறீங்களா? இப்ப இந்த போராட்டம் நடத்த வேணாங்க, இப்ப நாங்க தான் நடவடிக்கை எடுத்துட்டோமே. கேட்டா இந்த அரசு சார்பு என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க தான் நடவடிக்கை எடுத்துட்டோமே, 5 காவலர்களை கைது பண்ணிட்டோமே, டிஎஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டோமே, அப்புறம் என்ன உங்களுக்கு வேணும்? அப்புறம் தான் நாங்க வந்து 10 லட்சம் பணம் கொடுத்துருக்கோம் திமுக சார்புல. இது இல்லாம அந்த பையனுக்கு பாதிக்கப்பட்ட அந்த அஜித்குமாரோட தம்பிக்கு வந்து நாங்க அரசு வேலை வாய்ப்பு நிரந்தரம் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி இருக்கிறோம், இதுக்கு மேல நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கறீங்கல்ல. இந்த பக்கம் யாரு போராடுவாங்களோ, யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வேண்டுமானதெல்லாம் செஞ்சீங்க. ஆனால் இறந்த பையனை யார் கொன்னானோ அவனுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்துட்டிய. இப்ப வரைக்கும் அந்த நிகிதாங்கிற பெண்மணியை நீ கைது பண்ணல. அந்த புகாரை கொடுத்தவங்க அவங்கதான். அந்த புகாரை வாங்கிக்கிட்டு 27ஆம் தேதி புகார் கொடுத்தாங்க, 28ஆம் தேதி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கீங்க. 27ஆம் தேதி நகை காணாம போச்சு. அதுவும் சோத்துக்கே வழி இல்லாம தெருவுல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற நிகிதா அவர்கள் 27ஆம் தேதி நகை காணாம போச்சு. அன்னைக்கு சாயங்காலம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, 28ஆம் தேதி தான் வந்து கொடுத்தாங்க. 28ஆம் தேதி காலையில 10 மணிக்கெல்லாம் நாங்க எஃப்ஐஆர் போட்டுட்டோம். எது நீதிமன்றத்துல காவல்துறை சொல்லி இருக்கிறது, 28ஆம் தேதி நாங்க எஃப்ஐஆர் போட்டுட்டோம். அதுக்கப்புறமேட்டு தான் நாங்க வந்து அஜித்குமாரை விசாரிக்க போனோம். எவ்வளவு மறைப்பு, எவ்வளவு பொய், எவ்வளவு ஜோடிய தெளிவா நீதிமன்றம் கேட்டிருக்கு. எஃப்ஐஆர் போடாம நீ ஏன் விசாரிச்சேன்னு நீதிமன்றம் கேள்வி கேட்குது. ஆனா நீதிமன்றத்திற்கும் விபூதி அடிக்கிற மாதிரி, நீதிபதிகளுக்கே விபூதி அடிக்கிற மாதிரி 28ஆம் தேதி நாங்க எஃப்ஐஆர் போட்டோம். எத்தனை மணிக்கு போட்டீங்க? நேரத்தை நீதிமன்றத்துல குறிப்பிடல. ஆன்லைன்ல எப்ப பதிவேற்றணும்? புகாரை வாங்கணும்னா எஃப்ஐஆர் போடும்போது ஆன்லைன்ல பதிவேற்றணும். ஆன்லைன்ல உடனே பதிவேற்றிருக்கீங்களா? பதிவு ஏற்றி இருந்திருந்தால் முதல் நாளே நீங்க நீதிமன்றத்துல கேட்கும் பொழுது, இல்ல சார் நாங்க 28ஆம் தேதி எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் சார், அப்ப நீங்க எடுத்து காமிச்சிருக்கலாமே. அப்ப முழுக்க முழுக்க ஏமாத்து வேலையை செஞ்சுட்டு அந்த ஏமாத்து வேலையை மக்களிடத்துல சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி பிராடுத்தனம் போலீஸ்காரங்க பண்றாங்க. காவலர்கள், காவல்துறை என்பது மக்களை பாதுகாக்கத்தானே ஒழிய மக்களை வாட்டி வதைக்கிறதுக்கு, மக்களை இப்படி அடிச்சு கொலை செய்யறதுக்கு இல்ல. இதையெல்லாம் மக்கள்கிட்ட போய் சொல்லிடுவாங்க. இப்படி தொடர்ச்சியாக காவல் நிலையங்கள்ல இந்த மாதிரி தவறுகள் நடக்குது, அரசு இயந்திரத்துல தவறு நடக்குதுன்னு மக்கள்கிட்ட சொல்லிடுவாங்கன்னு பயந்துகிட்டு தங்கள் பேருக்கு களங்கம் வந்துருமா காவல்துறை பேருக்கு. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும். இன்னைக்கு நீங்க பாதுகாத்து என்னங்க பிரயோஜனம்? 4 ஆண்டுகள்ல 24 லாக்அப் மரணங்கள்.
அதுக்கெல்லாம் யாரு பொறுப்பேற்பா? நீங்க அடிச்சீங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க, காக்கா வலிப்பு வந்துச்சு, நெஞ்சு வலி வந்துச்சு, வலிப்பு வந்துச்சு, அவருக்கு வந்து வாயில நுரத்தள்ளி இறந்துட்டாப்ல, அவருக்கு திடீர்னு மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு. இப்படி எவ்வளவு பொய் வெளியில தெரிஞ்சு 24 தெரியாம இந்த மாதிரி உறவினர்கள்ட்ட கூட்டிட்டு போய் உட்கார வச்சு மண்டபத்துல உட்கார வச்சு பேரம் பேசுனீங்களே, இப்படி பேரம் பேசி எத்தனை பேரோட மரணத்தை நீங்க மறைச்சிருப்பீங்க? அப்ப இதெல்லாம் வந்து உங்களுக்கு தவறா தெரியல. ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு அது தவறு, ஐயோ சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுங்க. அதுல 8வது பாயிண்ட்ல பொது சொத்துக்கு சேதம் வந்துருமா? பொது சொத்துக்கு என்ன சேதம் வந்துரும்? நாம் தமிழர் கட்சி என்ன போராட்டம் பண்றாங்களா, இல்ல அங்க வந்து அடிதடி எதுவும் பண்ண போறாங்களா? எதனால பொது சொத்துக்களுக்கு சேதம் வந்துரும் அப்படிங்கிற பாயிண்ட காவல்துறை கொடுத்துருக்கு. இதுக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் யாராவது பதில் சொல்லுவாங்களா? காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மானாமதுரையுடைய இதுல இருக்கிறவர் தான் பொறுப்பு கையெழுத்து போட்டிருக்கிறாரு. அவர் இதுக்கு பதில் சொல்லுவாரா? என்ன உங்களுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெற்ற போது சட்டத்தை நீங்கள் முறையா கடைபிடிங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி தானே கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தானே இது. அதை செய்ய தவறிய அந்த காவலர்களை நீங்கள் கடுமையா தண்டனைக்கு உட்படுத்தணும்னு சொல்லி அரசு அவங்களை மெத்தன போக்கூட அணுகக்கூடாதுன்னு அரசை கண்டிச்சுதானே ஆர்ப்பாட்டம். இது எல்லாமே சரியா தானே, முறைப்படி தானே இருக்கு. ஜனநாயக நாட்டுல இது எல்லாத்துக்கும் உரிமை இருக்குல்ல. அதை மறுப்பதற்கு காவல்துறை சொல்ற காரணம் காவலர்கள் பத்தலைங்க. ஏங்க எங்கெங்கேயோ மாநாடு போடுறாங்க, எங்கெங்கேயோ கூட்டங்கள் நடத்துறாங்க, அங்கெல்லாம் அதிகப்படியான காவலர்கள் பத்தல, பற்றாக்குறை ஏற்படுதுன்னா பக்கத்து மாவட்டத்துல இருந்து காவல்துறையை கடன் வாங்கி தானே வேலை பார்க்குறீங்க. அப்படி காவலர்கள் இல்லைன்னா காவலர் பணியிடத்தை நிரப்புங்கன்னு சொல்லி நீங்க ஒரு போராட்டம் பண்ணுங்க, காவல்துறையை ஒரு போராட்டம் பண்ணுங்க, நாங்க வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம், எங்களுக்கு போதுமான காவல்துறை இல்ல, ஸ்டேஷன்ல வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு காவல்துறை காவலர்கள் பத்தல, ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் வந்து 2 ஏட்டு 3 கான்ஸ்டபிள், ஒரு 5-6 இவங்க ஹெட் கான்ஸ்டபிள்ஸ் இவ்வளவுதான் இருக்கிறாங்க, 2 SI தான் இருக்கிறாங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் தான் இருக்காரு, எங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கு, ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் ஒரு 40 போலீஸ் இருந்தா தாங்க சட்டம் ஒழுங்கை சரியா பாதுகாக்க முடியும், இங்க தவறு நடக்காம, திருட்டு நடக்காம, கொலை நடக்காம, கொள்ளை நடக்காம எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு, பாலியல் வன்கொடுமை நடக்கிறது தடுக்கிறதுக்கு இது எல்லாத்துக்கும் வந்து எங்களுக்கு ஒரு 40 காவலர் ஒரு ஸ்டேஷனுக்கு வேணும்னு காவல்துறை சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, போராட்டம் நடத்துங்க, நாங்களும் வந்து போராட்டம் நடத்துறோம், நாங்களும் வந்து உங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறோம். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு காவலர் பத்தலன்னு ஒரு காவல்துறை சொல்றது கேவலமா இல்ல? இது உங்களுடைய கையாலாகத்தனத்தை வெளிப்படுத்துற மாதிரி இல்ல? எப்படி காவலர் பற்றாக்குறை ஏற்படும்? சரி, காவலர் பற்றாக்குறை ஏற்படுது, இதுக்கெல்லாம் அனுமதி மறுக்கிறீங்க. ஜனநாயக வழியில ஆர்ப்பாட்டம் நடத்துறதுன்னா அனுமதி மறுப்பு, ஜனநாயக வழியில போராட்டம் நடத்துறதுன்னா அனுமதி மறுப்பு, பேரணி நடத்துறதுன்னா அனுமதி மறுப்பு. கேட்டால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுரும். போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்கு தானே ஐயா காவலர்கள், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு தானே ஐயா காவலர்கள். அங்கு வேற எதுவும் அசம்பாவிதம் நடத்தக்கூடாது, அங்க வேற எந்த சிக்கலும் வந்துடக்கூடாதுன்னு தானே போராட்டத்துக்கு அனுமதி கேட்டு நடத்துறாங்க. இல்லைன்னா போற இடத்துல நம்ம ஒரு 10 பேரை கூட்டிட்டு போய் இதுக்கு பேர் போராட்டங்கள் ரோட்டை திடீர்னு மறிச்சுட்டு போக எங்களுக்கு தெரியாதா? எதுக்கு சட்டப்படி அதை அணுகிறோம்? சட்டம் இடம் கொடுத்திருக்கு, சட்டப்படி நீங்கள் கொடுக்கணும்னு தான். ஆனா அதுலயும் பொய் சொல்லி ஏமாத்துறது, இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டீங்க. அப்ப வேற எதுக்கு அனுமதி கொடுப்பீங்க? ஒரு கிழட்டு பையன் நடக்க தெரியாத ஒரு ரோட்ல நடந்து வராருன்னு ரோட் ஷோக்கு அனுமதி கொடுப்பீங்களா?
அதுக்கெல்லாம் எப்படி நீங்க வருது? எங்க இருந்து காவலர்கள் வர்றாங்க? ஒண்ணுமே இல்ல. தெருவுல இருக்கிற 4 மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு 400 மீட்டர் நடக்கிறதுக்கு 4000 போலீஸை கொண்டு வந்து குவிச்சு சாலை ஓரங்கள்ல ரெண்டு பக்கமும் மக்களை தடுத்து நிறுத்தி வைத்து அந்த போக்குவரத்தை கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் நிறுத்தி வச்சு, யாரு முதலமைச்சர் வாராராம், அவரு நடந்து போறாராம். யாரு? ஆப்பிரிக்காவோட முதலமைச்சர் தமிழ்நாட்டுல நடந்து போறாரா? இல்ல பாகிஸ்தானுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டுல திருச்சியில நடந்து போறாரா? இல்ல சிவகங்கையில நடந்து போறாரா? இல்ல மதுரையில நடந்து போறாரா? தமிழ்நாட்டு முதலமைச்சர் தானே ஐயா ஸ்டாலின் தானே. இந்த மக்கள் தானே ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுத்தாங்க. இந்த மக்கள் தானே அவரை அதிகாரத்துக்கு அனுப்பி இருக்கிறாங்க. அந்த மக்கள்கிட்ட ஓட்டு பிச்சை எடுத்து தானே அவர் முதலமைச்சர் ஆயிருக்கிறாரு. அவங்கள சந்திக்கிறதுக்கு வரும்போது எதுக்கு 4000 போலீஸ்? அந்த 4000 போலீஸ் எப்படி அந்த மாவட்டத்துக்குள்ள வந்தாங்க? வெளி மாவட்டத்துல இருந்து கடன் வாங்கி தானே. வெளி மாவட்டத்துல இருந்து காவல்துறை எங்களுக்கு வந்து பற்றாக்குறை இருக்குது. இப்ப சிவகங்கையில வந்து முதலமைச்சர் வர்றாரு அப்படின்னா மதுரையில இருந்து கூப்பிட்டுக்க, பக்கத்துல திருச்சியில இருந்து கூப்பிட்டுக்க, அந்த பக்கம் விட்டு ராமநாதபுரத்துல இருந்து கூப்பிட்டுக்க, இப்படி கூப்பிட்டு தானே வேலை செய்றீங்க. அந்த மாதிரி இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அவங்கள கூப்பிட்டு வச்சு நீங்க அனுமதி கொடுத்துட்டு போயிடலாமே. ஏன் அனுமதியை மறுக்கணும்? வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறிடும். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டாங்க, அதையும் ஒரு காரணமா சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டுட்டாங்க. ஆர்ப்பாட்டம் போட்டுட்டா தீர்வு கிடைச்சதா? தீர்வு கிடைக்கும் வரை போராட்டங்கள் நடத்துவோம், தீர்வு கிடைக்கும் வரை ஆர்ப்பாட்டங்கள் நாங்க நடத்துவோம். நீங்க சென்னையில அனுமதி கேட்டா கொடுக்க மாட்டீங்க, வள்ளுவர் கோட்டத்துல அனுமதி கேட்டா அந்த வள்ளுவர் கோட்டம் பக்கம் யாருமே போகவே மாட்டான். ஆனா அங்க அனுமதி கேட்டாலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுரும். சரி, பாதிக்கப்பட்ட இடம் எங்க பிரச்சனை நடந்துச்சோ அங்க போய் நாங்க போராடுறோம் தான், திருபுவனத்துல போராடுறோம், அங்கேயும் போராடக்கூடாது. ஏன்னா அங்கேயும் வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுரும். இதெல்லாம் சரி செய்யறதுக்கு தாங்க நீங்க இருக்கிறீங்க. அதுக்கு தான் காக்கி சட்டம்னு ஒண்ணு கொடுத்துருக்கு, அதுக்கு தான் வரி பணம்னு ஒண்ணு கொடுக்குறோம். அந்த வரி பணத்துல இருந்து சம்பளம்னு உங்களுக்கு ஒண்ணு கொடுக்குறோம். அந்த சம்பளத்தை வாங்கிக்கிட்டு எங்களுக்கு நீங்க வேலை பார்க்கணும். எதுக்கு? நாட்டு குடிமக்களுக்கு இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு, இந்த நாட்டை சரியாக வைத்திருப்பதற்கு தான் நீங்க. ஆனா அதுக்கு எங்களுக்கு அனுமதி மறுக்கிறது, அதை வந்து நாங்க செய்ய முடியாதுன்னு சொல்றது, எங்கள்கிட்ட ஆள் பற்றாக்குறை, அதெல்லாம் நீங்க வேற யார்ட்டாவது சொல்லுங்க. நாங்க இப்பயும் கேட்கிறோம், எங்களுக்கு அனுமதி தான் வேண்டுமே ஒழிய எங்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை. நீங்க நடத்திக்கங்க அப்படின்னா நாங்க பாட்டு நடத்திட்டு போயிருவோம். நீங்கள் தடை போட்டால் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடக்கும். நாம் தமிழர் கட்சியோட தலைமை அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, தடையை மீறி மானாமதுரையில அந்த இடத்துல திருபுவனத்துல ஆர்ப்பாட்டம் நடந்தே தீரும், மடப்புறத்துல நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப காவல்துறை அனுமதி கொடுத்துட்டா அங்க அனுமதி பெற்று நடக்கும், அனுமதி கொடுக்கல அப்படின்னா அனுமதியை மீறி நடக்கும். நாங்க வந்து வழக்குக்கோ இல்ல நீங்க வந்து எங்களை பிடிச்சி சிறைப்படுத்திடுவீங்க, ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிட்டா ஜெயிலுக்கு போயிருவோம் அப்படி பயந்து இல்ல. பாதிக்கப்பட்ட அஜித் குமாருக்கு நாங்கள் உடன் நிற்கிறோம். அதுல சம்பந்தப்பட்ட அனைவரும் யார் யாரெல்லாம் அந்த தவறுக்கு உடந்தையாக இருந்தார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இப்ப நீதிமன்றம் நாளைக்கு இந்த 50 லட்சம் பேரம் பேசினாங்க பாருங்க, இந்த ஊராட்சி மன்ற தலைவருடைய புருஷன், அப்புறம் இன்னொரு 2 பேரு, இந்த காளீஸ்வரன் ஒருத்தர், இந்த 2-3 பேர் பேசினாங்களா, அதோட டிஎஸ்பி சேர்ந்து பேசியிருக்கிறாரு. இப்படி எல்லாரையும் வந்து நீதிமன்றத்துல மறுபடியும் விசாரணை நடத்த போறாங்க. அந்த விசாரணையும் முறைப்படி நடக்கணும். அதுலயும் யார் யாரெல்லாம் தவறு செஞ்சிருக்காங்களோ, எவமெல்லாம் பேரம் பேசினானோ எல்லோரும் உள்ளே போகணும். குறிப்பாக நிகிதா என்கின்ற மோசடி பேர் வழி 420 ஒரு பொய் வழக்கை கொடுத்து காணாம போகாத நகையை காணாம போனதா பொய் சொல்லியிருப்பாங்களோங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. அப்படி அந்த நிகிதாவை கைது செய்து விசாரணை நடத்தி உரிய தண்டனை பெற்றுக் கொடுக்கும் வரை எங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் தொடரும். நாளைக்கு தடையை மீறி மடப்புறத்துல கட்டாய ஆர்ப்பாட்டம் நடக்கும்.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுரா பகைகள் கதறவா.